ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி வாசிக்கலாம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் அப்படின்னா என்ன? சோதனை ஒரு மனுஷனுக்கு வந்துட்டே இருக்கும், அவன் சகிச்சுட்டே இருந்தானா அவன் பாக்கியவானா? வேதம் சொல்லுகிறது, தேவன் மனுஷனை சோதிக்கிறவர் அல்ல. அதாவது சோதனை ரெண்டு பொருள்படும். ஆங்கிலத்திலே ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒன்னு டெஸ்ட், அது கர்த்தர் வைக்கிற பரீட்சை, அது ஒரு சோதனை. ரெண்டாவது டெம்டேஷன், அதாவது இச்சைகளினால நாம விரும்புகிறதுனால நமக்கு வருகிற சோதனை. தேவையில்லாததை விரும்பி தேவையில்லாததை இழுத்து போட்டு நம்ம வாழ்க்கையில போய் சிக்கிக்கிறோம் பாத்தீங்களா, அதுக்கு பேரு டெம்டேஷன். அது ஒரு சோதனை. அந்த சோதனை பிசாசுனால வருகிறது. அதைத்தான் இங்கே யாக்கோபு தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார். அவனவன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். பிசாசு தருகிற சோதனை முடிவு மரணம். ஆனால் தேவன் வைக்கிறதான டெஸ்ட் சோதனை அது மகிமையுள்ளதாய் காணப்படும். உதாரணமாக நம்ம ஆபிரகாமை குறித்து பார்க்கலாம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார் என்று சொல்லி ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். இது டெம்டேஷன் அல்ல, டெஸ்ட். எப்படின்னா, இவன் எனக்கு பயப்படுறானா, எனக்கு கீழ்ப்படுகிறானா, என் பேச்ச கேட்கிறானா, கர்த்தர் டெஸ்ட் பண்றது. நம்ம எப்படிப்பட்டவர்கள் என்று அவர் அறியும்படிக்கு அவர் வைக்கிற ஒரு சோதனை. அதைத்தான் சொல்றாரு, உன் நேசகுமாரனும் உன் ஒரே புத்திரனுமாய் இருக்கிறவனை எனக்கு நீ மோரியா மலையில போய் நீ பலி செலுத்துன்னு சொல்றாரு. சொல்லிட்டு 12ஆம் வசனத்துல சொல்றாரு, நீ இப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிவதற்காக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறது டெஸ்ட். யோபுவின் வாழ்க்கையில வந்ததும் டெஸ்ட் தான். சாத்தான் அனுமதி கேட்டான், கர்த்தருடைய அனுமதியோடு பிசாசு அவனை சோதித்தான். ஆனாலும் தேவன் அவனுடைய ஜீவனை எடுக்க அனுமதி கொடுக்கவில்லை. அந்த டெஸ்ட்லையும் பூரணராய் விளங்கினதுனால யோபு ரெட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொண்டான். பிரியமானவர்களே, அருமையான தேவ பிள்ளைகளே, ஆபிரகாம் எப்படி தன்னுடைய மகனை திரும்ப பெற்றுக்கொண்டாரோ அதே போல யோபு ரெட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொண்டாரோ இதே போலதான் டெஸ்டினோட முடிவு இருக்கும். ஆனா டெம்டேஷனோட முடிவு ஜெயமில்லாத வாழ்க்கையா இருக்குமே ஆனால் மரணத்துக்கு நேராய் கொண்டு போய்விடும். பிசாசு இயேசுவை சோதித்த, இது டெம்டேஷன். அங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா அப்பத்துக்காக பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்பாட்டுல டெஸ்ட் பண்றான். இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி செய்யும் அப்படின்னு சொல்றான். உடனே இயேசு வசனத்தினால வார்த்தையினால அவனை ஜெயிக்கிறார். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். உயர்ந்த மலையின் மேல கொண்டு நிறுத்தி நீ தாழ குதியும், அவருடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார், அவர்கள் உம்மை ஏந்தி கொண்டு போவார்கள். அங்க சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக அப்படின்னு வார்த்தையினால் அவனை ஜெயிக்கிறார். உப்பரிகையின் மேல கொண்டு போய் நிறுத்திட்டு ராஜ்யத்தின் மகத்துவங்கள் எல்லாம் காமிச்சு, நீ என்ன தாழ விழுந்து பணிஞ்சினா இது எல்லாமே உனக்கு தான். ஆனா அவன் ஒரு முட்டாள்னு நான் சொல்லுவேன். உலகமும் அதிலுள்ள யாவும் கர்த்தருடையது. ஆனா அனைத்தையும் சிருஷ்டித்த அவர்கிட்டயே அந்த மகிமையை காமிச்சு சொல்றான், இதெல்லாம் பணிஞ்சுக்கிட்டேன்னா உனக்கு தருவேன். அருமையான தேவ பிள்ளைகளை, எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான ஒரு காரியம் பாருங்க. உண்மையில இயேசு மனசுக்குள்ள சிரிச்சிருப்பாரு. நான் அப்படிதான் நான் அதை தியானிச்சேன், இப்படி அறிவு கட்டத்தனமா இருக்கானே அப்படின்னு நினைச்சிருப்பாரு. ஆனா அங்கே ஒரு வார்த்தை சொல்ற, உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்று சொல்லி பிசாசு தனக்கு வைத்திருந்ததான அந்த சோதனையிலே அவர் ஜெயம் பெற்றவராய் வாழ்ந்தார். இன்றைக்கும் ஒருவேளை பிசாசு நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மளை இச்சைக்குள்ளாய் தள்ளி சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு மரணத்துக்கு நேராய் தள்ள பார்க்கலாம். ஆனா ஜெய கிறிஸ்துவாகிய இயேசு அவர் நமக்கு முற்றிலும் ஜெயம் தருகிற தேவனாய் இருக்கிறார். அவர் எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிற கர்த்தர். அவர் ஜெய கிறிஸ்துவாய் வெளிப்பட்ட தேவன், நம்மையும் அவர் ஜெயிக்க பண்ணுவார். எனவே பிரியமானவர்களே, தேவன் அனுமதிக்கிற சோதனையை சகித்துக் கொள்வோம், முடிவு மகிமையாக இருக்கும். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே இல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். சோதனையிலிருந்து தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் அவர் உண்டாக்குவார். பிரியமானவர்களே, எப்படி ஆபிரகாமினுடைய வாழ்க்கையிலே அந்த டெஸ்டுக்கு பின்பதாக ஒரு மகிமை காணப்பட்டதோ, யோபுவினுடைய வாழ்க்கையிலே எப்படி அந்த டெஸ்டுக்கு பின்பதாக ஒரு மகிமை வெளிப்பட்டதோ, அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் சோதனையை சகித்து கொள்ளும் பொழுது சோதனையிலிருந்து தப்பிக்கொள்கிறதற்கான ஒரு பாக்கியத்தை தருகிறது மாத்திரமல்ல, முடிவிலே வாக்குத்தத்தம் பண்ணினதான ஜீவ கிரீடத்தை அவர் நமக்கென்று வைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. எனவே சோதனையிலே தோற்று போகாதபடிக்கு சோதனையிலே ஜெய வீரர்களாய் மாறுவோம். அவர் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளுவோம். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். யோபுவை போல, ஆபிரகாமை போல சோதனையை ஜெயிக்கிறவர்களாய் ஆண்டவரே, சோதனையிலே உம்மை விட்டு பின்வாங்காத ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களாய், உம்மை நம்புகிறவர்களாய் எங்களை நீங்க மாற்றுவீராக. சத்துருவானவன் எங்களுக்கு வைக்கிற சோதனையிலே நாங்கள் விழுந்து போகாதபடிக்கு சோதனையை ஜெயிக்கிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தந்து எங்களை நடத்திருங்க. உம்முடைய கரங்களை எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.